மக்களே வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் பூரி, அதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. இன்றைக்கி சமையல் வீடியோலாம் கிடையாது. இன்றைக்கி வந்து சும்மா சமையலே போட்டுட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால் சரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் டெய்லி நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ மாதிரி போடலான்ட்டு தான் போடுறேன் பாருங்கள். இன்றைக்கி நான் பூரி நான் தான் சுடுறேன். இன்றைக்கி நைட்டு நைட்டு டின்னர் இது தான். பாருங்கள் பூரி எப்படி வருதுன்னு பாருங்கள். எப்படி புஷ்ஷுன்னு வருது பார்த்தீங்களா? ரொம்ப சன்னமாக வைக்கக்கூடாது, தீயை மீடியமாக வச்சுக்கணும். ரொம்ப சன்னமாக வைக்கக்கூடாது, தீயை மீடியமாக வச்சுக்கணும். வச்சாதான் நல்லா பூரி வரும். நல்லா பாருங்க புஷ்ஷு புஷ்ஷுன்னு வரும். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி இதுக்கு வந்து என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, இதோ உருளைக்கிழங்கு மசால் பார்த்தீங்களா? இதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில். அது நான் வீடியோ போட முடியல, ஏன்னா நம்ம கொஞ்சம் வேலையாக இருக்கிறனால வீடியோ போட முடியல. உங்களுக்கு வீடியோ வரும், அதனால தான் சின்னதாக இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலான்னு போடுறேன். ஆனால் எங்கள் தொழில் பற்றி வீடியோலாம் வந்து எங்கள் ஒய்ஃபோட சேனலில் போட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி கூட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம். எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஜிஹெச் கூட போயிட்டு வந்தோம். அந்த வீடியோவும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். அப்புறம் நான் வியாபாரத்துக்கு போகிறது, தொழில் என்னென்ன போ வியாபாரம், நான் வியாபாரத்துக்கு போய் என்ன சரக்கில் எடுக்கிறேன், என்ன வியாபாரம் பண்ணுறேன்லாம் போட்டிருக்கிறேன். எங்கள் ஒய்ஃபோட சேனல் டிஎஸ்ஆர்பி யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள். நான் தான் இன்றைக்கி பூரி சுடுறேன். ஏன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு பூரி சரியாக சுட தெரியல, அவங்களுக்கு சரியாக வரமாட்டேங்குது, ஏன்னு தெரில. பழக்கம் இல்லை அவங்களுக்கு. அவங்களாம் சமையல்லாம் அதிகம் செஞ்சதில்லை. அவங்க வீட்டிலாம் அதிகம் சமையல் செய்ய மாட்டாங்க. மற்ற வேலையெல்லாம் செய்வாங்க, சமையல் மட்டும் செய்ய தெரியாது அதிகமாக. இப்போ எல்லாம் பழகிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இப்போ ஓரளவு பழகிட்டு இருக்கிறாங்க. போக போக அப்படி நல்லா பழகிடுவாங்க. சரி நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள் அவ்வளோ அழகாக பூரி சுட்டுருக்குறேன்னு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரி, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரி மசால், உருளைக்கிழங்கு மசால். ஓகே மக்களே வாங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி எங்கள் குழந்தைங்க சாப்பிட்றாங்க. குழந்தைங்க சாப்பிட்றது பாருங்கள்.
சூப்பரா இருக்கு.
என்ன சாப்பிட்றீங்க?
பூரி உருளைக்கிழங்கு பச்சால், அப்புறம் உருளைக்கிழங்கு மசால்.
யார் செஞ்சது?
அவங்க அப்பா அம்மா.
ஓகே.
சூப்பர்.
ம்.
மக்களே வாங்க பாருங்கள், பூரி தேய்ச்சிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா. பாருங்கள் தெரியுதுங்களா, தேய்ச்சிட்டு இருக்காங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்க, சுட்டு கொடுத்துருக்குற குழந்தைங்க பூரி சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். சரியான குறும்பு மக்களே, ரொம்ப குறும்பு. உங்கள் முன்னாடி அடக்கொடக்கமாக இருக்கிறாங்க. எப்படி இருக்கு சொல்லுங்கள் பூரி?
சூப்பரா.
அப்பவே
அப்பவே அப்புறம் இப்போ
இப்போதான்.
இப்போ நல்லா இருக்கா? சூப்பராக இருந்துச்சா?
வீட்டுல செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
ம்
மஞ்சள் கலரா பண்ணி பாருங்க, பச்சை கலரா பண்ணி பாருங்க, தண்ணி கலரா பண்ணி பாருங்க, வேற மாதிரி இருக்கும்.
பண்ணி பா அவங்க பண்ணி பார்க்க மாட்டாங்க, பண்ணி தான் பார்ப்பாங்க. ஓகே பார்ப்பாங்க மக்களே. பாருங்க மக்களே, எவ்வளோ சொல்கிறாங்கன்னு அழகா.
அடம் முடிச்சாங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு டின்னர். பாருங்கள், ஒய்ஃப் சுட்டுட்ருக்குறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். சாரி, ப்ராக்டிஸ் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். அப்போ தான் பண்ணுவாங்க.
இல்லைன்னா நான் சமைக்கவே மாட்டேன்.
பாருங்கள், நான் சுட்டது எவ்வளோ அழகாக இருந்தது, க வெள்ளை வெள்ளைன்னு.
ஏய் மாவு
எங்கள் ஒய்ஃப் சுட்டது பூரி பாருங்க, கருப்பாக இருக்குது பாருங்க.
பூரின்னா வே வெந்தாக்கா அப்படிதான் வரும். ஓ
பாருங்க மக்களே. வாங்க மக்களே, இன்றைக்கி நம்மளும் பூரி செஞ்சு பூரி வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பூரினாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க, எனக்கும் பூரி பிடிக்கும். வாங்க, அது உருளைக்கிழங்குக்கு தான் செமையாக இருக்கும் பூரி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம், நம்ம ஸ்டைலில் சாப்பிட்லாம். மக்களே பாருங்கள், பூரி போட்டு வந்திருக்கிற பாருங்கள். பாருங்கள், அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு சட்னி பாருங்கள். உருளைக்கிழங்கு மசால் பூரிக்கு செமையாக இருக்கும். வாங்க நம்ம பூரி சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த புசு புசுன்னு வரும்போது பூரி அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள். வாங்க இதை பிச்சு கொஞ்சம் மசாலா தொட்டுக்குவோம். தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
பூரி நல்லா இருந்துச்சு சொல்லுவாங்களா யாராவது? நல்லா தான் இருக்கும். பூரி வந்து நான் சுட்டது, குழம்பு வந்து எங்கள் ஒய்ஃப் செஞ்சது. நல்லா செஞ்சுருக்காங்க. குழம்பும் நல்லா செய்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இதுதான் தெரியாது.
கோல் பொடி எனக்கு போடணும்.
நல்லா இருக்குது மக்களே.
இதை கொண்டு போயிரு, நீ வைக்கிறேன்.
அம்மா,
வாங்க ஒரு பெரிய பைட்டாக போயிடுவோம்.
அம்மா,
பாருங்க, நல்லா ஒரு பெரிய பைட்டாக.
மக்களே, அம்மா எப்படியெல்லாம் இருக்குமா?
வாங்க, பையன் போன் பாருங்கள், ஃபோன் வச்சுருக்கிறான். புதுசாக ஃபோன் வாங்கியிருக்கிறான் பாருங்க. அதான் வீடியோ எடுத்துருக்கிறான். இந்த பவர் பேங்க் இருக்குல்லங்க பழசு, அதை வந்து ஃபோனு நினச்சிட்டு கற்பனையில் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவனும் பெரிய யூடியூபராக வருவான்னு பண்ணிகிட்டு இருக்கிறான். ஏதோ நம்மளும் சின்ன வயசுல எப்படியோ விளாண்டுட்டு இருந்தப்போ அந்த மாதிரி அவங்களும் விளாட்றாங்க, விளாட்டும். வாங்க மக்களே சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
மக்களே, பூரி யார் யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, யார் யாருக்கு பூரி உருளைக்கிழங்கு மசால் பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் சொல்லுங்கள் சொல்லுங்கிற சொல்ல மாட்டேறீங்க. ஓகே, தயவுசெய்து சொல்லுங்கள். அப்போ தான் யார் யாருக்கு பிடிக்குன்னு நான் தெரிஞ்சுக்குவேன். அதுக்கு தான். ஓகே.